நம்மளோட சண்டே ஸ்டார்ல பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்டார்ஸா ரெண்டு பேரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியலாகவும் சரி ரீலாகவும் சரி நம்ம எல்லாருமே வந்து பார்த்து அட்மையர் பண்ண ஒரு ஜோடி தான் suriya and jyothika. So இவங்களுடைய காம்பினேஷன்லேயே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு படம் பார்த்துடலாம், காக்க காக்கங்க. ஸோ இந்த படத்தை வந்து கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் தான் வந்து டிரெக்ட் பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் ஒரு போலீஸ் காப்பாக வந்து நடிச்சிருப்பாரு suriya அவர்கள். ஸோ அதுக்கு உண்டான அந்த கம்பீரமாகட்டும், டயலாக் டெலிவரி ஆகட்டும், அவருடைய பர்சனாலிட்டி எல்லாமே ப்ராப்பர் ஃபிட்டாக இருக்கும், மேட்சாக இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து மாயா டீச்சர் அப்படிங்கிற இந்த பேரை கேட்டாலே நம்மள எல்லாருக்குமே வந்து விஷுவலைஸ்ல வரது வந்து jyothika தான். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்களுடைய அட்டையர் ஆகட்டும், அவங்களோட கம்ப்ளீட்டான மேக்கப் ஓவர்டூ எல்லாமே சேர்த்து பார்க்கும்போது ஹோல்சமான ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு சைடு வந்து இவங்களோட கெமிஸ்ட்ரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ அதை என்ஹான்ஸ் பண்ற மாதிரி ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக் வந்து ஆல் டுகெதர் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த படம் பார்க்கவே. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய டிரெக்ஷன்ல ரிலீஸ் ஆன ghajini படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல ஹீரோவா suriya நடிச்சிருப்பாங்க அண்ட் ஹீரோயினா அசின் நடிச்சிருப்பாங்க. ஸோ ஹீரோ அப்படிங்கும்போது suriya அவர்களுடைய கேரக்டரைசேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் ராமசாமி அப்படிங்கிற கேரக்டர்ல தான் நடிச்சிருப்பாங்க. ஒரு சாமிங்கான ஒரு ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லான ஒரு பிசினஸ் மேனா நடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த ஒரு உண்மையை வந்து கல்பனா, அதாவது வந்து அசின் கிட்ட வந்து மறைச்சு வச்சு தான் வந்து லவ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய காம்போ பார்க்கவே ரொம்பவே என்டர்டெய்னிங்கா இருக்கும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே கான்ட்ராஸ்டா நயன்தாரா அவர்களுடைய அவங்களுடைய ஒரு கேரக்டரைசேஷன் இருக்குங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சாமிங்கான ஒரு பர்சனாலிட்டியாக ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கேரக்டர்ல வந்து ப்ளே பண்ணியிருப்பாரு suriya அவர்கள். ஸோ ஆல் டுகெதர் இந்த படம் வந்து ரொம்பவே என்டர்டெய்னிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன் இந்த படத்தினுடைய ஹைலைட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா arul படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல வந்து விக்ரம் அவர்கள் தான் வந்து ஹீரோவா நடிச்சிருப்பாங்க. அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பான ஒரு கேரக்டர் காட்டியிருப்பாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஜாலியான ஒரு சப்பியான ஒரு ஹோம்லியான ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க jyothika அவர்கள். ஸோ இந்த படத்தினுடைய ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மியூசிக் தாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக்ல பயங்கரமா வந்து நிறைய அழகான சாங்ஸ்லாம் வந்து கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கே வி ஆனந்த் அவர்களுடைய கரியர்லுமே சரி, suriya அவர்களுடைய கரியர்லுமே சரி one of the remarkable movie அப்படின்னே சொல்லலாம் ayan. ஸோ ஸ்மக்லிங் பத்தி தான் இந்த படம் முழுக்க முழுக்க இருக்குங்க. ஸோ ரொம்பவே விறுவிறுப்பா இந்த படம் முழுக்க போகும். ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், லவ் சீக்வன்ஸ் ஆகட்டும், ஆல் டுகெதர் பயங்கரமான ஒரு என்டர்டெய்னிங் பேக்கேஜ் அப்படின்னே சொல்லலாம். ஹீரோயினா இந்த படத்துல வந்து தமன்னா நடிச்சிருப்பாங்க. ஸோ suriya and Tamannaah இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய கெமிஸ்ட்ரி இந்த படத்துல பார்க்க ரொம்பவே பியூட்டிஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆப்வியஸ்லி ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக் கம்போசிஷன் தாங்க. ஒவ்வொரு சாங்குமே வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லா கம்போசிஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா manmadhan படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த படத்துல வந்து டியூவல் கேரக்டர்ல ப்ளே பண்ணியிருப்பாரு சிம்பு அவர்கள். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா jyothika அவர்கள் ரொம்பவே ஒரு சப்பியான துரு துருன்னு இருக்கிற ஒரு கேரக்டர்ல வந்து ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க பயங்கர விறுவிறுப்பா போகுங்க. ஆல்சோ இந்த படத்துல வந்து யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய பிஜிஎம் அண்ட் மியூசிக் வந்து ஹைலைட்டான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா எல்லா சாங்ஸுமே வந்து அவங்களுடைய டான்ஸ் கோரியோகிராஃபியுமே வந்து பயங்கரமா பண்ணியிருப்பாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரி அவர்களுடைய டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன singam படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ kakka kakka படத்துக்கு அப்புறமா பயங்கர ஒரு ஹிட்டான ஒரு காப் ரோல் அப்படின்னா singam படம் தாங்க suriya அவர்களுக்கு. ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா Singam one, Singam two, Singam three இந்த மாதிரி மூணு சீரீஸ் ஆஃப் singam வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை பத்தி தான் இப்போ நம்ம வந்து பேச போறோம். ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் அவர்கள் தான் வந்து ஆன்டகனிஸ்டா நடிச்சிருப்பாங்க. அண்ட் ஆல்சோ suriya அவர்களுடைய அந்த காப் ரோல்ல அவருடைய கம்ப்ளீட் பர்சனாலிட்டி வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஹோம்லியான ஒரு லுக்ல அனுஷ்கா நடிச்சிருப்பாங்க. ஆன் ஸ்கிரீன்ல இவங்களோட கெமிஸ்ட்ரி ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாம ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், டயலாக் டெலிவரி ஆகட்டும், எல்லாத்துலயுமே மாஸ் காட்டியிருப்பாரு suriya அவர்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்களுடைய டைரக்ஷன்ல ரிலீஸ் ஆன vettaiyadu vilaiyadu படத்தை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோங்க. ஸோ இந்த படமே பார்த்தீங்கன்னா ஒரு காப் பேஸ்ட் மூவி தான். ஸோ இந்த படத்துல வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸரா நடிச்சிருப்பாரு கமல்ஹாசன் அவர்கள். ஆல்சோ இந்த படத்துல வந்து ரொம்ப விறுவிறுப்பான நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட தான் இந்த படம் முழுக்க முழுக்க வந்து டிராவல் ஆகும். ஸோ jyothika அவங்களோட கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு மெச்சோர்டான ஒரு ரோலா இருக்கும். ஸோ அந்த படத்துல வந்து அந்த ஒரு ரோலுக்கு ஆப்டான ஒரு கேரக்டரா தான் jyothika அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களுடைய மியூசிக்காக கண்டிப்பா வந்து இந்த படம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு ஃபேவரட்டான ஒரு பிளேலிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து நம்ம பார்க்க போற படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா suriya and jyothika இவங்களுடைய காம்பினேஷன்ல நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனா எல்லா படத்துலயுமே வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஃபேவரட்டான மூவினா நிறைய பேருக்கு வந்து sillunu oru kadhal தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த படத்துல பார்த்தீங்கன்னா வந்து கௌதம் அண்ட் குந்தவி இந்த ஒரு கேரக்டர்ல தான் இவங்க ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. So before marriage and after marriage அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க இந்த படம் முழுக்க. ஸோ லவ் ஃபெயிலியர் ஆனதுக்கு அப்புறம் அவருடைய லைஃப்ல வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து லைஃப் எப்படிலாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்துல காட்டியிருப்பாங்க. ஆனா ஆன் ஸ்கிரீன்ல இவங்க ரெண்டு பேர்த்தினுடைய கெமிஸ்ட்ரிக்காகவே நிறைய பேர் வந்து ஃபேன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த படம் முழுக்க டிராவல் பண்ணுவாங்க. ஆல்சோ இந்த படத்துல வந்து ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுடைய ஒவ்வொரு சாங்குமே வந்து சூப்பர் ஹிட்டான சாங்.